மக்களை, இன்னைக்கான இந்த வீடியோல அபிஷியல் ஓட்டிங் லிஸ்ட்டை பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோவை முழுமையா பார்த்தீங்கன்னா யார் யார் எந்த இடத்துல எத்தனை சதவீத ஓட்டுகள் வாங்கியிருக்காங்கிறது தெளிவா தெரியும். நம்மளுடைய எல்லா வீடியோவை விட இந்த ஓட்டிங் வீடியோ வந்து நம்ம போடும்போது எப்பயுமே ரெஸ்பான்ஸ் சூப்பராகவே இருக்கு. வீடியோவை முழுமையா பாருங்க. முதல் இடம் யாரு, இந்த வாரம் யார் கன்ஃபார்ம் எவிக்ஸ் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத வீடியோவோட கடைசியில சொல்றோம். ஸோ இன்னைக்கான முதல் இடத்தை பிடித்த நபர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா திவ்யா. இவங்க வாங்கியிருக்கிற ஓட்டுக்கள் வந்து எண்பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி நாற்பது ஓட்டுக்கள், பதினாலு புள்ளி முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ். சிறப்பாக விளையாண்டுட்டு இருக்காங்க. வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு அப்புறம் திவ்யா அவர்கள் வந்து சூப்பராக ஸ்கோர் பண்றதை பார்க்க முடிஞ்சுது. அதே சமயம் இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க்ல ரொம்பவே ஒஸ்டாக தான் பிஹேவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளோட பாயிண்ட்ல ஒரு ஒரு சில இடங்கள்ல தோணுச்சு. உங்களுக்கும் அப்படி தோணுனா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இரண்டாம் இடத்தில் வந்து பாத்தீங்கன்னா விஜே பார்வதி எண்பத்தோராயிரத்தி எட்நூத்தி முப்பத்தோரு ஓட்டுக்கள், பதிமூணு புள்ளி பதிமூணு பர்சன்டேஜ். கிட்டத்தட்ட விஜே பார்வதியும் திவ்யா அவர்களும் சேம் கேட்டகரி தான். ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் அடிக்கடி கிளாஸிங் நடந்துக்கிறத பார்க்க முடியுது. அதே சமயம் சேம் ஒரே மைண்ட் செட், ஒரே மாதிரி திடீர்னு அராத்தாவும் இருப்பாங்க, திடீர்னு கீப் குவைட் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வீக்லி டாஸ்க்ல இந்த ரெண்டு பேரும் தான் பயங்கரமான வில்லியா இருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஓகே, மூன்றாம் இடத்தில் விக்ரம் அறுபத்தஞ்சாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு ஓட்டுக்கள், பத்து புள்ளி நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ். கிட்டத்தட்ட சூப்பரா. அதாவது இன்னைக்கு பூர்ணிமா ரவி வரும்போது கூட சொல்றாங்க அடுத்த மாயா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மைண்ட் ஒர்க்கான கேமு, சூப்பரா பிளே, எந்த டாஸ்க்கை கொடுத்தாலும் சூப்பரா பிளே பண்றாரு விக்ரம். வந்து ஃபைனல் வரைக்கான வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, அடுத்த இடத்தில் சபரி ஐம்பத்தி நாலு புள்ளி நூத்தி ஐந்து ஓட்டுக்கள், எட்டு புள்ளி அறுபத்தி எட்டு பர்சன்டேஜ். சபரி வந்து எப்படின்னே புரிஞ்சுக்க முடியலப்பா அப்படிங்கிற மாதிரி தான். முதல்ல வந்த வாரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்ல ரோல்ல பிளே பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப எந்த ரோல்ல பிளே பண்றதுன்னு அவருக்கே தெரியாம குழம்பிட்டு இருக்காரு. ஃபைனல் வரைக்கும் சபரியும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம லைவ்ல எல்லா எபிசோட்லையும் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஓகே, சபரியா இருக்கட்டும் விக்ரமா இருக்கட்டும் இவங்கெல்லாம் வருவாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய ஒப்பீனியன். உங்களுடைய ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஐந்தாம் இடத்தில் அரோரா நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஓட்டுக்கள், ஆறு புள்ளி எண்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ். அரோராவெல்லாம் பாருங்க, இந்த வாரம் இதுக்கு முந்தின வாரம் பர்ஃபார்ம் பண்ண மாதிரி எல்லாம் முதல்ல இருந்தே பண்ணிட்டு இருந்தா டாப் ஃபைவ்ல கேட்டகரிஸ்ல கம்பல்சரி அரோரா வந்திருப்பாங்க. சூப்பரா இந்த ரெண்டு மூணு வாரங்கள் அரோரா வந்து நல்லாவே தெரியுறாங்க. பிக் பாஸ் கூட வந்து சொல்லியிருப்பாரு, அரோரா நீங்க வந்து சூப்பரா கேம் விளையாடுறீங்க. இப்போ அந்த ஒன் செகண்ட்ல போயிட்டு ஒரு சாங் பாடினா அந்த எடுத்துட்டு வரதுல வந்து கருவாடு எடுத்துட்டு வருவாங்க. அப்போ அவங்களோட ஸ்பீடை பார்த்துட்டு பிக் பாஸ் சொல்றாரு, இந்த மாதிரி நீங்க முதல்ல இருந்தே விளையாண்டுருக்கலாம் அரோரா அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா ஓட்டிங் லிஸ்ட்ல ரொம்பவே கடைசி இடத்துல அரோராவெல்லாம் கம்பல்சரி எவிக்ட் அப்படிங்கிற நிலையை தாண்டி ஐந்தாம் இடத்துல வர்றதெல்லாம் சின்ன வேலையே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பேர் பங்கேற்கிற போட்டியில கடைசி இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துல வர்றதுனால அரோராவை வந்து கம்பல்சரி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத மறுக்கவே முடியாது.
ஆறாம் இடத்தில் கெமி, நாற்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலு வாக்குகள், ஆறு புள்ளி ஏழு பர்சன்டேஜ். கெமி அவர்களும் ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர் தான். உள்ளவே வந்து என்னடா பண்றீங்க, இருக்கிறீங்களா இல்லையா கெமி அப்படிங்கிற மாதிரி தான் சைலண்டாக இருந்தாங்க. இந்த வாரம் நிறைய கமருதீனை போயிட்டு வம்பு இழுக்கிறதா இருக்கட்டும், சாப்பாட்டு விஷயத்துல உள்ள சண்டை போடுறதா இருக்கட்டும், அவங்க முடிவு பண்ணிட்டாங்க இந்த வாரம் கம்பல்சரி நம்ம எவிக்ஷனில் இருக்கிறதுனால, நாமினேட்ல இருக்கிறதுனால ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் வந்து நம்ம நாமினேஷனுக்கு போகிறோம், மக்கள் மத்தியில் நம்ம தெரியணும், இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போவேண்டா அப்படிங்கிற அந்த மொமெண்ட்டை நம்ம மாற்றணுங்கிறக்கோசரமே சம்முட்டு இருக்கிற கம கமருதீனை போயிட்டு வம்பு இழுத்ததா இருக்கட்டும், சாப்பாட்டில் காரம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஃபைட் பண்ணதா இருக்கட்டும், ப்ரோமோலேயே வர்ற அளவுக்கு கெமியோட ஹார்ட் ஒர்க்கை பார்த்துருப்பீங்க. ஸோ கெமி வந்து இந்த வாரம் எவிக்ஷன் ப்ராசஸில் இருக்கிறதுனாலவே பர்ஃபார்ம் பண்ணாங்க. இனி வரும் வாரங்கள் இந்த மாதிரி வாய்ஸ் அவுட் பண்ணால் கெமிக்கு ஒரு நல்ல ஃபியூச்சர் இருக்குது. இந்த பிக் பாஸ் வீட்டில் ஃபைனல் லிஸ்ட்டில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பதிவு பண்ணுற உங்களுக்கு தோன்ற கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. ஏழாம் இடத்தில் கனி, முப்பத்தொன்பதாயிரத்தி அறுபத்தாறு வாக்குகள், கிட்டத்தட்ட வந்து ஆறு புள்ளி இருபத்தி ஏழு பர்சன்டேஜ். கனி அவர்கள் வந்து சாப்பாட்டில் அடிச்சுக்கவே முடியாது. வீட்டுக்குள்ளே வந்து பூர்ணிமா ரவி சொன்ன மாதிரி ஒரு தாயார் மாதிரி ஒரு ரோல் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்து நம்ம அன்பு கேங்கில் இருக்கும்போது கனியவர்களை வந்து எப்பா சாமி விட்றா கனியெல்லாம் எப்படா கிளம்புவாங்க அப்படின்னு நம்மளே பேசியிருக்கோம். ஆனால் இந்த வாரங்களில் வீக்லி டாஸ்கில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பாசிட்டிவ் ரோலில் கனி சூப்பராக இருந்தாங்க. ஏன்னா இந்த என்ன டீம் அது, சாம்பார் ஸ்குவாட். அந்த சாம்பார் ஸ்குவாடில் ஒரு நாலு பேர்த்த விட ஆல்ரெடி திவ்யா, சாண்ட்ரா, நம்ம பார்வதி, இவங்க வியானா, இவங்க எல்லாத்தையும் தாண்டி பாசிட்டிவாக ஒரு வைப்ரேட் இருந்தது அந்த டீமில். சூப்பர்ப்பா பெஸ்ட்டுப்பா அப்படின்னு சொன்னோம்னா கம்பல்சரி அந்த இடத்த வந்து சூப்பராக ஃபுல்ஃபில் பண்ணாங்க கனி. மற்ற நாலு பேருமே ஒஸ்ட்டாக தான் பிஹேவ் பண்ணாங்க இந்த வாரத்தில். ஓகே, எட்டாம் இடத்தில் சாண்ட்ரா. போயிட்டே இருமா கிளம்புமா எவிக்டாய் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது இந்த வாரத்துக்கான அவங்களோட பர்ஃபார்மன்ஸ். அவங்க வாங்கியிருக்கிற ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி பதினாலு, ஆறு புள்ளி பதினஞ்சு பர்சன்டேஜ். எம்மா சாண்ட்ரா வைல்ட் கார்டு என்ட்ரியில் ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுக்கும்போது சூப்பராக நம்மளே நிறைய வீடியோக்களில் சாண்ட்ராக்கு ஃபேவராக போட்டிருக்கோம். ஆனால் இந்த வாரம் விஜய் பார்வதி கூட சேர்ந்துக்கிட்டு நம்ம சாண்ட்ரா அவர்கள் பார்க்குறதெல்லாம் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது எப்பா சாமி நீ வைல்ட் கார்டு என்ட்ரி கொடுத்தது போதுமா கிளம்புமா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே வன்மமான விஷயங்களை பார்க்க முடிஞ்சது. டாய்லெட்டை போயிட்டு பூண்டை உரிச்சுக்கிட்டு ரொம்பவே இரிட்டேட் பண்ணதாக இருக்கட்டும், பூண்டோட துள்ளிகளை வீடு முழுக்க இறைச்சதுலாம் ம் அப்பா சாமி கிளம்புனா பரவாயில்லையே இந்த சாண்ட்ராவெல்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் சிந்திக்க வச்சாங்க. ஓகே, அதனால தான் வந்து மக்கள் கிட்டத்தட்ட போன வாரங்கள்ல அதுக்கு முந்தின வாரங்களில் முதலிடத்துல இருந்த சாண்ட்ராவை எட்டாம் இடத்துக்கு தள்ளி இருக்கிறது. எவ்வளவு அவங்க வேலைப்பாடுகள் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு இரிட்டேட்டிங் மக்களால் வந்து ஹேட்டர்ஸ் லிஸ்ட்ல போயிருக்காங்கன்னு பாருங்க. ஓகே, ஒன்பதாம் இடத்தில் வியானா. ஆஹாஹா ஹாசினி ரொம்பவே கியூட் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்த வரைக்கும் பரவாயில்ல பார்க்குற மாதிரி இருந்ததுமா. இந்த சாம்பார் ஸ்கோர்ல நீ பண்ணிட்டு இருக்கிற வில்லித்தனத்துல வியானா மேலையில எப்பா இதெல்லாம் கிளப்பி விடுங்கடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, அவங்க வாங்கியிருக்கிற வியானா ஓட்டுக்கள் வந்து முப்பத்தி ஆறாயிரத்தி நானூத்தி எண்பத்தோரு ஓட்டுக்கள், அஞ்சு புள்ளி எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ். வியானா க்யூட்டுங்கிற பேரில் ஏதாவது ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு க்யூட்டுன்னு பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க. ஓகே, எனிவே மக்கள் மனசில் வந்து வியானாக்கு முப்பத்தி ஆறாயிரம் ஓட்டுக்கள் இருக்கிறதுனால ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க. வியானா இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரங்களுக்கு தாக்கு பிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. பத்தாவது இடம் பிரஜன், முப்பத்தையாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு ஓட்டுக்கள், அஞ்சு புள்ளி எழுபத்தி நாலு பர்சன்டேஜ். ஆல்ரெடி வயல் கடை என்ட்ரி பார்த்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும், பிரஜன் வந்து உள்ள இருக்கிறவங்களோட ஒவ்வொரு முகத்திலையும் போய் கிழிக்கிற, யாருக்கும் நாவடக்கம் கிடையாது, யாரும் அதை பண்ற இதை பண்ற அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு பயங்கர மாசா வயல் கடை என்ட்ரி கொடுத்தாரு. உள்ள போய் என்ன கிழிச்சிட்டு இருக்கிறாருங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஓகே, பதினோராவது இடம் அமித். இவர் வாங்கிய வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பது ஓட்டுக்கள், அஞ்சு புள்ளி நாற்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ். அமித்தாலாம் வந்து ரொம்பவே குவைட்டாக தான் இருந்தார் போன வாரங்கள், அதுக்கு முந்தின வாரங்கள்லாம். இந்த வாரம் உண்மையாகவே நல்லா சிறப்பாக பாடிக்கிட்டு பிக் பாஸ்லாம் வந்து ரொம்பவே அந்த வீடு ஃபுல்லாக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நைன்டிஸோட சாங்கெல்லாம் பாடிக்கிட்டு ரொம்பவே ஹாப்பியாக சொன்ன வேலைகளை சரியாக செஞ்சுட்டு அமித்லாம் ஓகே சூப்பர் அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தார். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த வாரம் அமித் அவர்கள் பெஸ்ட் தான். மக்கள் வந்து பதினோராம் இடம் வந்து அமித்து கொடுத்துருக்காங்க. ஓகே, பன்னெண்டாவது வந்து இடத்தில் சுபிக்ஷா. இவர் வாங்கிய ஓட்டுக்கள் முப்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஓட்டுக்கள், அஞ்சு புள்ளி இருபத்தி ஒன்பது பர்சன்டேஜ். சுபிக்ஷா வந்து பயங்கர டேலண்ட் பர்சன். ஒரு கேமிங் பாயிண்ட் ஏதாவது ஒன்று பண்ணி உள்ள பிக் பாஸ் வீட்டில் இருந்தே ஆகணுங்கிறக்கோசரம் அவங்களால முடிஞ்ச ஹார்ட் ஒர்க்லாம் நிறைய இடங்கள்ல பண்ணிட்டு இருக்காங்க. இந்த என்டர்டைன்மெண்ட் டாஸ்க்ல வந்து கம்பல்சரி சூப்பராக தான் விளையாண்டாங்க அப்படிங்கிறத மறுக்க முடியாது. ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம எப்படியாவது பிக் பாஸ் வீட்டில் இருந்துடணும் அப்படிங்களுக்காக கிடைச்ச வாய்ப்புகளை அவங்க வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஸ்கோர் பண்ண ட்ரை பண்றதை பார்க்க முடியுது. ஓகே, பதிமூணாவது இடத்தில் வந்து ரம்யா ஜோ, முப்பத்தோராயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு ஓட்டுகள், கிட்டத்தட்ட நாலு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ். கடைசி இடத்துல தான் ரம்யா இருக்காங்க. ஓகே மக்களே, இந்த வாரம் யார் எவிக்ட் ஆக போறாங்க ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கடைசி ஐந்து இடங்கள்ல பிடிச்ச யாரா வேணாலும் இருக்கலாம். அதே சமயம் ஒவ்வொரு வாரமும் நம்ம மறக்காம இவங்க தான் எவிக்ஷன் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அது ஒவ்வொன்றும் கரண்ட்ல நடந்துகிட்டே இருக்குது. நம்ம சொல்ற அந்த நபர் எவிக்ட் ஆகிட்டே இருக்கிறாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட். அதுக்காக நீங்க வந்து கமெண்ட்ல ரெஸ்பான்ஸ் பண்றதை பார்க்கவே முடியுது. ஓகே, கடைசி ஐந்து இடங்கள்ல இருக்கிற வியானா, பிரஜன், அமித், ரம்யா ஜோ, சுபிக்ஷா இவங்க ஐந்து இடங்கள் ஐந்து இடங்களுமே ரொம்பவே ஓட்டு வங்கியில குறைவாக தான் இருக்காங்க. ஆனா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல பெண்களை ரம்யா ஜோவை எடுக்கிறதா இருக்கட்டும், நம்ம வியானாவை எடுக்கிறதா இருக்கட்டும், இவங்களெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா பிரஜன் ஆர் அமித் எவிக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. கன்ஃபார்ம் எவிக்ட் லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ரம்யா ஜோ, சுபிக்ஷா, அமித், பிரஜன் இந்த நாலு பேர்த்துல யாருக்கு வேணா, வியானா வந்து கம்பல்சரி உள்ள வந்து ஸ்கோர் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த நாலு பேர்த்துல யாரை வேணாலும் அவங்க நினைச்சா டபுள் எவிக்ஷன் பண்ணி ரெண்டு பேர்த்த கம்பல்சரி தூக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட் நம்மளோட சேனல் வந்துட்டே இருக்கும். ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட்ல அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய் மக்களே.